ஒன்று அல்ல, ஆண்டவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கிருபையாய் கொடுக்கிறார். அனாதையாய் வந்த மகளை, எதுவுமே இல்லாமல் வந்த மகளை, வெறுங்கையாய் வந்த மகளை கர்த்தர் ரெண்டு மடங்கு இரு மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்து ஒரு நிறைவான பலனை கர்த்தர் தருகிறார். இன்று தேவன் வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்கு ரெண்டத்தனையான பலன் வரும். நீ வெட்கப்பட்ட இடத்திலே கர்த்தர் உங்களுக்கு ரெண்டு மடங்கு பலன் தருவார். நீங்கள் இழந்ததை கர்த்தர் உங்களுக்கு ரெண்டத்தனையாய் திரும்பி தருவார். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் வாக்குரைக்கிறார், இன்றைக்கு நீர் வெறுங்கையாயிருக்கிறாய் மகளே, இன்றைக்கு நீ வெறுங்கையாயிருக்கிறாய். ஆனா இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். உனக்கு கொடுக்க போகிறது ஒரு சொத்தல்ல, ஒரு இடம் அல்ல, ஒரு ஆசீர்வாதம் அல்ல. கர்த்தர் இரண்டத்தனையாய் கரங்களை தட்டும் போதே அந்த மகிமை வெளிப்படுவதாக. உரிமை கொண்டாடுங்கள். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவே எடுத்து தருகிறவர். குழந்தை பாக்கியம் இல்லாத அந்த பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளைகள் உண்டாகட்டும். ஆமேன். இழந்த அந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு மடங்கு இப்பொழுது தரட்டும் ஐயா. யோபுனுடைய முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை இரண்டு மடங்கு ஆசீர்வதித்த தெய்வம் இப்போ உம்முடைய பிள்ளைகளுக்கு ரெண்டு மடங்கு. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you Jesus, thank you Jesus. இரண்டு மடங்கு சம்பள உயர்வை தருகிற கர்த்தர், ரெண்டு மடங்கு வருமானத்தை பெருக பண்ணுகிற கர்த்தர், அவமானப்பட்ட இடத்துல ரெண்டு மடங்கு புகழ்ச்சியை கொடுத்திருக்கிற கர்த்தர், நீங்கள் வேண்டி கொண்டதற்கு கர்த்தர் ரெண்டு மடங்கு உங்களுக்கு தருகிறதற்கு கர்த்தர் வல்லவர். இது நடக்கும், இது நடக்கும். தேவன் உங்களை ரெண்டு மடங்கு ஆசீர்வதிக்க போறார். போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் முடியும் போது நீங்கள் ரெண்டு மடங்கு, உங்களுக்கு இரு மடங்கு அபிஷேகம், இரு மடங்கு ஜெப ஆவி, இரு மடங்கு கர்த்தருடைய பலன், இரு மடங்கு, இரு மடங்கு.